ஓம் சரவணபவ. அனைவரின் வாழ்க்கையையும் மணக்க வைக்கக்கூடிய திருப்புகழ் பாடலின் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அருணகிரிநாதருக்கு அவர் நோயை தீர்த்தது மட்டும் இல்லாம ஞானத்தையும் கொடுத்து அனைவரின் வாழ்க்கையையும் மணக்க வைக்கக்கூடிய திருப்புகழை இயற்றச் செய்த நம் முருகப்பெருமானின் அருளை என்னவென்று சொல்வது? அதை சொல்வதற்கு இந்த ஒரு பிறவி போதுமா? சொல்றதுக்குன்னு இல்லை, அதை நினைத்து பார்க்க கூட இந்த ஒரு பிறவி போதாது. முருகப்பெருமான் மிகவும் எளிமையானவர், அன்பானவர். அவரை நம்ம நினைக்கணும்னே இல்லை, அவரை நம்ம கூப்பிடணும்னே இல்லை. ஆனா அவர் நமக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்துல சரியான நேரத்துல அவர் செய்வார். நம்ம நேர்மையாவும் நல்ல பக்தியோடையும் அனைவரையும் சமமா தம் உயிர் போல பாவிக்கிற, அதாவது தம் உயிர் போல நினைக்கக்கூடிய எண்ணத்தையும் சுய ஒழுக்கத்தையும் கொண்டிருந்தோம்னா முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்றத நிச்சயமா நம்ம உணரலாம். இப்போ பாடல் 76ல இருந்து 80 வரைக்கும் பார்ப்பதற்கு முன்பாக திருப்புகழ்ல குறிப்பிட்டுள்ள நம்ம அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற சிக்கல் சிங்காரவேலரை பத்தின சில தகவல்களை இப்ப பகிர்ந்துக்கலாம். தமிழ்நாட்டுல நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள சிக்கல் என்ற கிராமத்துலதான் சிக்கல் நவநீதேஸ்வரர் கோயில் வளாகத்துல அமைந்துள்ளது நம்ம சிக்கல் சிங்காரவேலர் கோவில். இந்த கோவில்ல ஒரு வளாகத்துல நவநீதீஸ்வரரும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானும், மற்றொரு வளாகத்துல விஷ்ணு பகவானோட சந்நிதியும் அமைந்துள்ளது. சிக்கல் சிங்காரவேலர் சன்னதி மிக பழமை வாய்ந்த இந்து கோவிலாகும். அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத முருகனின் 7வது படைவீடு நம்ம சிக்கல் சிங்காரவேலர் என்றே கூறலாம். சிவனும் விஷ்ணுவும் ஒரே இடத்தில் அமைந்துள்ள அரிய தொன்மையான இந்து கோவிலாகும் சிக்கல் சிங்காரவேலர் கோவில். சிக்கல் சிங்காரவேலரை தரிசித்தால் சிக்கல்கள் யாவும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. சிக்கல் சிங்காரவேலன் ஆலயம் முருகப்பெருமான் திருக்கோவில்கள்ல மிக முக்கியமானது. காரணம், 6 படை வீடிற்கு அடுத்தபடியாக 7வது படை வீடாயிருக்கும் அளவு முக்கியத்துவம் பெற்றது என பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த கோவில்ல ஆச்சரியமான அமைப்பாக முருகப்பெருமான் ஆலயத்துல சிவன் மற்றும் விஷ்ணு பெருமான் இருவரும் இங்கே அமைந்து அருள்பாலிக்கின்றனர்.
சிக்கல் நவநீதீஸ்வரர் கோவில் என்பது இதன் மூலப்பெயர். அதுல சிங்காரவேலன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலோட தல வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. விண்ணுலகத்துல இருக்கக்கூடிய காமதேனு பசு ஒரு முறை பஞ்சம் காரணமாக மாமிசம் உண்டுவிட்டதாம். இதனால ஆத்திரம் அடைந்த சிவபெருமான் அந்த பசுவிற்கு சாபம் வழங்கினார். சாபத்தினால மிகவும் கவலையுற்ற காமதேனு இறைவனிடம் இறைஞ்சி சாப விமோச்சனம் கோரியது. மனம் இறங்கிய சிவபெருமான் பூலோகத்தில் மல்லிகை வனம் உண்டு, அங்குள்ள தலத்தில் நீராடி அங்குள்ள இறைவனை வணங்கினால் சாபம் நீங்கும் என அருளினார். அதன்படியே இன்றைய கோவில் அமைய பெற்றுள்ள இடத்தில் உள்ள குளத்தில் நீராடி சாப விமோச்சனம் பெற்றார் காமதேனு. அதன் பொருட்டு காமதேனு பசுவின் மடியில் பெருகிய பால் பார்க்குளத்தை உருவாக்கியது. அதுவே இன்றும் புனித குளமாக கருதப்படுகிறது. வசிஷ்ட மாமுனி அந்த பால்ல இருந்து கிடைத்த வெண்ணெயை கொண்டு அங்கேயே சிவலிங்கம் வடித்து வழிபட்டார். தன்னுடைய பூஜை முடிந்த பின்பாக அந்த சிவலிங்கத்தை அவர் எடுக்க முயற்சி செய்த போது அது சிக்கி கொண்டு வர மறுத்தது. அதன் பொருட்டே இந்த ஊருக்கு சிக்கல் என பெயர் வந்தது என்பது நம்பிக்கை. சமய குரவர்களால் பாடல் பெற்ற பழமை வாய்ந்த இக்கோயிலில் சிங்கார வேலவர் வீற்றிருக்கும் சந்நிதி தனி சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த தலத்துல எழுந்தருளும் சிங்கார வேலவர் அன்னை வேல் நெடுங்கண்ணியிடம் வேல் வாங்கி கொண்டு திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்ததாக கந்தபுராணம் கூறுகிறது. இந்த நிகழ்ச்சியை நினைவுபடுத்தும் வகையில் ஆண்டுதோறும் கந்த சஷ்டி விழாவின் போது அன்னையிடமிருந்து வேல் வாங்கும் வைபவம் நடைபெறுகிறது. இங்கு இருக்கும் முருகப்பெருமானிடம் ஒரு அதிசயம் நிகழ்வதுண்டு. அதாவது சூரபத்மனை வதைக்க இந்த இடத்தில்தான் முருகப்பெருமான் சக்தி தேவியிடம் வேல் வாங்கினார் என்கிறது புராணம். எனவே இங்கிருக்கும் அம்பாள் வேல் நெடுங்கண்ணி என்று அழைக்கப்படுகின்றார். சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் இங்கே அம்பாளிடமிருந்து முருகன் வேல் வாங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. அவ்வாறு அவர் வேல் பெறும் ஒவ்வொரு முறையும் முருகனுக்கு வியர்ப்பதை கண்கூடாக கண்ட பக்தர்கள் பலர் உள்ளனர்.
இந்த கோயிலில் முருகப்பெருமான் அம்மையப்பருக்கு நடுவில் வீற்றிருந்து அருள் புரிகிறார். அதனால் சிங்காரவேலர் குழந்தை வரம் அருள்பவராக வீற்றிருக்கிறார். சிக்கல் சிங்காரவேலரை தரிசித்தால் சிக்கல்கள் யாவும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. இன்றைக்கு நம் முருகப்பெருமான் சிக்கல் சிங்காரவேலராக நம் மனதில் எழுந்தருளியுள்ளார். அவரை மனதார பிரார்த்திச்சு நம்ம வாழ்க்கையிலையும் மனதிலையும் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிடுபடியாக்கி மன நிம்மதியும் வாழ்க்கையில நிம்மதியும் அருளும்படி நாம் மனதார பிரார்த்திப்போம். இப்பொழுது திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் 76. படர் புவியின் மீது மீறி வஞ்சர்கள் வியனில் உரை பானுவாய் வியந்து உரை பழுது இல் பெருசீல நூல்களும் தெரிச்சங்கப் பாடல் பனுவல் கதை காவியமாம் எண் எண் கலை திருவள்ளுவத் தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதியே உணர்ந்து பல் சந்த மாலை மடல் பரணிக் கோவையார் களம்பகம் முதல் உளது கோடி கோள் பிரபந்தமும் வகை வகையில் ஆசுசேரர் பெரும்கவி சண்டவாயு மதுரகவி ராஜன் நான் என்று வெண்குடை விருது கொடி தாள மேள தண்டிகை வரிசையொடு உலாவுமால் அகந்தை தவிர்ந்திடாதோ. அடல் பொருது பூசலே விளைந்திட எதிர்பொற ஓனாமல் ஓனாமல் ஏக ஓனாமல் ஏக சங்கர அரஹர சிவா மகாதேவா என்று உன்னி அன்று சேவித்து அவனி வெகு காலமாய் வணங்கி உள் உருகி வெகு பாச கோச சம்பிரம அதிபெள கடோரமா சலந்திரன் நொந்து வீழ உடல் தடியும் ஆழி தா என அம்புய மலர்கள் தசநூறு தாழ் இடும்பகல் ஒரு மலர் இல்லாது கோ அணிந்திடு செம் கண் மாலுக்கு உதவிய மகேசர் பால இந்திரன் மகளை மனம் மேவி வீறு செந்திலில் உரிய அடியேனை ஆள வந்து அருள் தம்பிரானே. பாடலின் பொருள்: பரந்துள்ள இப்பூமியில் அளவுக்கு மிஞ்சி வஞ்சனை உள்ள லோபியர்களிடம், லோபியர் என்றால் அவர்கள் பணத்தை வைத்திருந்தும் அதை தேடி தேடி பதுக்கி வைப்பர். நல்ல துணி கட்ட மாட்டார், நல்ல உணவு உண மாட்டார், பிறருக்கு உதவும் எண்ணமும் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் தான் லோபியர்கள் என்று கூறுவர்.
லோபியர்களிடம் பொருள் பெறுதற்கு அவர்களைச் சிறப்பாக சூரியனே என்று பாராட்டிக் கூறியும், குற்றமில்லாத பெரிய ஒழுக்க நூல்களையும் தெரிய வேண்டிய சங்க நூல் பாடல்களையும் வரலாற்று நூல்களையும் கதைகளையும் காப்பியங்களையும் 64 கலை நூல்களையும் திருவள்ளுவத்தேவர் அருளிய பொய்யாமொழி ஆகிய திருக்குறள் முதலிய பழமொழி நூல்களை ஓதியும் உணர்ந்தும் பல வகையான சந்தமாலை செய்யுள்கள் மடல், பரணி, கோவையார், கலம்பகம் முதலான கோடிக்கணக்கான பிரபந்தங்களை வகை வகையாய் பாடி பெருமை மிக்க ஆசுகவி சண்டமாருதன் மதுரகவிராஜன் நான் என்று புலவர்கள் தம்மைத்தாமே கூறிக்கொண்டு வெண்குடை, வெற்றிக்கொடி, தாளம், மேளம், பல்லக்கு முதலான சிறப்பு சின்னங்களோடு உலவி வரும் மயக்க அறிவும் அகங்காரமும் அவர்களை விட்டு நீங்காவோ? ஜலந்தராசருடன் வலிமையுடன் போர் செய்து பெரிய ஆரவாரம் உண்டாக அவனுடன் எதிர் நின்று போர் செய்ய முடியாமல் புறந்தந்து திருமால் சென்று சங்கரா அரகர சிவா மகாதேவா என்று தியானித்து அன்று ஆராதனை புரிந்து மண்ணுலகில் வெகுகாலமாகத் தொழுது மனம் உருகி கொடிய பாசக்கயிறு கவசம் முதலிய சிறப்பான ஆயுதங்களும் மிக்க வலிமையும் கொடுமையும் உள்ள பெரும் ஜலந்தரன் வருந்தி விழுமாறு அவனுடைய உடலை பிளக்க வல்ல சக்கரத்தை தந்தருள்வீர் என்று வேண்டி தாமரை மலர்கள் 1000 கொண்டு சிவனுடைய திருப்பாதங்களில் பூஜித்து வந்த அந்த நாட்களில் ஒரு நாள் ஒரு மலர் இல்லாது குறைந்து போக அதற்கு ஈடாக தன் கண்ணையே எடுத்து அர்ச்சித்த சிவந்த கண்ணுடைய திருமாலுக்கு அந்த சக்கராயுதத்தையே உதவி அருளிய மகாதேவருடைய குழந்தையே, இந்திரன் பெண்ணாகிய தேவயானையை திருமணம் செய்து கொண்டு பெருமை நிறைந்த திருச்செந்தூரில் உன்னிடம் உரிமை பூண்ட அடியேனாகிய என்னை ஆட்கொள்ளும் பொருட்டு வந்தருளிய பெரும் தலைவனே. பாடல் 77. பதுமையிரு சரண் கும்பிட்டு இன்பக் கலவி நலம் மிகும் துங்கக் கொங்கை பகடு புளகிதம் துன்ற கன்றிக் கயல் போலும் பரியக் கரிய கண் செம் பொன் கம்பிக் குழைகள் பொற மருண்டின் சொல் கொஞ்சிப் பதற விதம் உறும் கந்து கொந்து குழல் சாய புதுமை நுதி பங்கத்து அங்கத்து இனிது வரைய வெண் சந்தத்து இந்து புருவ வியர்வையுடன் பொங்க கங்கைச் சடைதாரி பொடி செய்து அருள்மதன் தந்திர பந்திக்கு அறிவை இழவிடும் பண்பு துன்பப் பொருளின் மகளிர் தம் அன்பு பண்பைத் தவிரேனோ.
திதிதி ததத தந்திந்தி தந்தத் திடிடிடி டடடட டன் டின் டிட்ட டன் தத் தெனன தனன தந்த தெந்த தந்த தெனனா திகுர்தி தகிர் ததிந் திந்தி திந்தி திரி திரி தர என்று என்று ஒப்பு இன்றி திமிலை பறை அறைந்து எண் திக்கு அண்டச் சுவர் சோர சதியில் வரு பெரும் சங்கத் தொங்கல் புய அசுரர் வெகுண்டு அஞ்சிக் குஞ்சித் தலைகொடு அடிபணிந்து எங்கட்கு உன் கண் கிருபை தா என் சமர குமர கஞ்சம் சுற்றும் செய்பதியில் முருகா முன் பொங்கித் தங்கிச் சலதி அலை பொறும் செந்தில் கந்தப் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் விலைமாதர்களுடன் இருக்கும் சிற்றின்பத்தை பேரின்பமாகக் கருதியிருந்தேன். கங்கையைச் சடையில் தரித்த சிவபெருமான் பொடியாக்கி அருளிய மன்மதனுடைய படையாகிய வஞ்சக விலைமகளிர் கூட்டத்துக்கு எனது அறிவைத் தொலைக்கும் மனப்பான்மையையும் துன்பம் தரும் வேசியர் மேல் அன்பு கொள்ளும் பண்பையும் தவிர்க்க மாட்டேனோ? திதிதி ததத தன் திந்தி தத்தந்த் டிடிடி டி டடடடன் டின் டின் டன்ட தெனத்தன தனத்தன தெந்த தந்த தெனநானா திகுர்தி தகிர்தந்தின் திந்தி திந்தி திரிதிரி தர என்று இவ்வாறான ஒலிகளை பல முறை ஒப்பில்லாத வகையில் எழுப்பி திமிலை என்னும் பறையை ஒலித்து எட்டு திசைகளும் அண்டத்தின் சுவர்களும் சோர்ந்து போகும்படி வஞ்சனை எண்ணத்துடன் வந்த பெரிய கூட்டமான மாலை அணிந்த புயங்களை உடைய அசுரர்கள் முதலில் கோபித்து பின்பு பயந்து முடித்தலையுடன் உனது திருவடியில் பணிந்து எங்களுக்கு உன் கடைக்கண் திருவருளை தருவாயாக என்று கேட்கும்படிக்கு போர் செய்தவனே. குமரனே, தாமரை தடாகங்கள் பல சூழ்ந்துள்ள வயலூர் முருகனே, எதிரே பொங்கியும் தங்கியும் கடலின் அலைகள் கரைகளில் தாக்குகின்ற திருச்செந்தூர் பதியில் வீற்றிருக்கும் கந்தப் பெருமாளே. பாடல் 78. பரிமள களபச் சுகந்த சந்த தனமானார் படை யமப்படை என அந்திக்கும் கண் கடையாலே வரியளி நிறைமுரல் கொங்கு கங்குற் குழலாலே மருகிடு மருளனை இன்புற்று அன்புற்று அருள்வாயே. அரிதிரு மருக கடம்பத் தொங்கற்றிரு தொங்க கற்றிரு மார்பா அலை குமு குமுவென வெம்பக் கண்டித்து எரிவேளா திரிபுர தகனரும் வந்திக்குஞ்சர்க்கு குருநாதா ஜெய ஜெய ஹரஹர செந்திற்கந்த பெருமாளே.
பாடலின் பொருள்: நறுமணமிக்க சந்தனக் கலவைகளின் வாசனம் வீசும் அழகிய பெண்களின் படைகளிலேயே மிகக் கொடிய யமப்படைக்கு ஒப்பாக கடைக்கண்ணால் சந்திக்கின்ற பார்வையாலும் கோடுகளை உடைய வண்டுகளின் கூட்டம் ஒலிக்கின்ற பூவாசம் மிகுந்த கரும் கூந்தலின் அழகாலும் மயங்கித் திரிகின்ற அடியேனை இன்பத்துடனும் பிரியமாகவும் ஆட்கொண்டு அருள்வாயாக. திருமாலுக்கும் லக்ஷ்மிக்கும் மருமகனே, கடம்ப மாலையை அணிந்துள்ள திருமார்பனே, அலைகள் குமு குமுவென கொதித்து பொங்குமாறு கடலினை கோபித்து வேலினை செலுத்தியவனே, முப்புரத்தை எரித்த சிவனார் கும்பிடும் உத்தம குருநாதா, வெற்றியை உடையவனே, பாவத்தை நீக்குபவனே, திருச்செந்தூரில் எழுந்தருளிய கந்தப் பெருமாளே. பாடல் 79. பருத்தந்தத்தினை தந்து இட்டு இருக்கும் கச்சு அடர்த்து உந்திப் பருக்கும் பொன்பிரபை குன்றத்தனம் மானார் பறிக்கும் துர்ச்சரக்கு ஒன்றத் திளைத்து அங்கு உற்பல பண்பைப் பறக்கும் சக்கரத்தின் சத்தியை நேரும் துறைச்செங்கண் கடைக்கு ஒன்றி பெருத்த அன்பு உற்று இளைத்து அங்கு துணிக்கும் புத்தியைச் சங்கித்து அறியேனை துணை செம்பொன் பதத்து இன்புற்று எனக்கு என்று அப்பொருள் தங்கத் தொடுக்கும் சொல் தமிழ் தந்து இப்படி ஆள்வாய். தருத்தங்கு அப்பொலத்து அண்டத்தினை கொண்டு அச்சுரர்க்கு அஞ்சத்தட துன்பத்தினை தந்திட்டு எதிர் சூரன் சமர்க்கு எஞ்சி படி துஞ்சக் கதிர் துங்கத்து அயில் கொண்டு அத்தலத்து உம்பர் பதிக்கு அன்புற்று அருள்வோனே. திருக்கஞ்சத்தனை கண்டித்து உரக்கம் குட்டிவிட்டும் சத் சிவர்க்கு அன்று அப்பொருள் கொஞ்சி பகர்வோனே. செயத்துங்க கொடை துங்கத் திருத்தங்கித் தரிக்கும் பொன் திருச்செந்திற்பதி கந்தப் பெருமாளே. நான் விலை மாதர்களுடன் இருக்கும் பேரன்பு கொண்டு அவர்களுடன் இணைந்து பேரன்பு கொண்டு இளைத்து அங்கு அழிபடும் புத்தியை சந்தேகித்து அறியாத என்னை உனது இரண்டு செம்பொன் பாதங்களில் இன்புறச் செய்து எனக்கு எப்போதும் அப்பெரும்பொருள் நிரம்ப தங்கும்படி தொடுக்கப்படும் தமிழ்ச் சொற்களைத் தந்து இப்போதே ஆண்டு அருள்வாய். கற்பக மரங்கள் உள்ள அந்த பொன்னுலகத்தை கவர்ந்து அந்த தேவர்கள் அஞ்சும்படி பெருந்துன்பங்களை அவர்களுக்கு தந்து போரில் உன்னை எதிர்த்து வந்த சூரன் போரில் தாழ்ந்து குறைவுபட்டு அழிய ஒளியும் தூய்மையும் கொண்ட வேல் கொண்டு மடியச் செய்து அந்த விண்ணுலகத் தேவர் தலைவனாகிய இந்திரனிடம் அன்புற்று அருள் புரிந்தவனே. அழகிய தாமரையில் இருக்கும் பிரம்மனை கண்டித்து பிரணவத்துக்கு பொருள் தெரியாததால் அழுந்தும்படி குட்டிவிட்டு நல்ல சிவபிரானுக்கு அன்று அந்த மூலப்பொருளை அன்புடன் உபதேசித்தவனே. வெற்றி தூய்மை, வெற்றி தூய்மை, கொடை தூய்மை, செல்வம் ஆகியவை நிலை பெற்று விளங்கும் அழகிய திருச்செந்தூர் பகுதியில் உள்ள கந்த பெருமாளே. பாடல் 80. பாத நூபுரம் பாடகம் சீர்கொள் நடை ஓதி மோகுளம் போல் சம்போகமொடு பாடி பாலிதம் காருகம் பாவை இடைவஞ்சி போல பாகு பால்குடம் போல் இரண்டான குவடு ஆட நீள்வடம் சேர அலங்கார குழல் பாவ மேக பொன்சாபம் இந்தே பொருவர் அந்த மீதே மாதர் கோகிலம் போல் கரும்பான மொழி தோகை வாகர் கண்டாரை கொண்டாடி தகைவாரும் வீடென்று ஓதி இதம் பாயல் மிசை அன்பு உளார் போல் வாச பாசகம் சூது பந்தாட இழி வேர்வை பாய சிந்து ஆகு கொஞ்சு ஆர விழி வாகு தோள் கரம் சேர்வை தந்து ஆடும் அவர் சந்தம் ஆமோ. தீத தோதக்கஞ்சி தீத தின் தோதி தீமி டூட்டு டூடு டுன் டூடு டுன் டூ டுடு டூ டீகு டீ ஊகுகம் போல ஒன் பேரி முரசங்கள் வீர சேடன் மேருவும் சூரனும் தாரகனும் வீழ ஏழு தடம் தூழி கொண்டு ஆடு அமரர் சே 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 என்று ஆட நின்று ஆடிவிடும் அங்கி வேளா தாதை காதில் அங்கே ஓதும் சிங்கார முகம் ஆறும் வாகுவும் கூற சந்தான சுகதாரி மார்பு அலங்காரி என் பாவை வள்ளி எங்கள் மாதை தாறு பாலிதம் சோர சிந்தாமணிகள் ஆடவே புணர்ந்து ஆடி வங்காரமுடு தாழை வான் உயர்ந்து ஆடு செந்தூரில் உறை தம்பிரானே. பாடலின் பொருள்: பாதச் சிலம்பு கால் அணி இவைகளுடன் சீரான நடையுடன் அன்னப்பறவைகளின் கூட்டம் நடப்பது போல் விளங்கவும், சேர்க்கை இன்பம் கொண்டு மகிழவும் நன்கு நெய்யப்பட்ட பட்டாடை சூழ்ந்துள்ள அழகிய இடைவஞ்சிக் கொடி போல இப்பாவையொத்த பெண்கள் இலங்கவும், அலங்காரமான கூந்தல் பரந்த மேகத்தை ஒக்கவும், அழகிய வில் புருவத்தையும் பிறை நெற்றியையும் ஒப்பாகச் சொல்லும்படி இருப்பவரும், இவ்வாறான அழகை கொண்டு குயில் போல இனிய குரலும் கரும்பான பேச்சையும் மயில் போன்ற அழகையும் கொண்டவரும், பார்த்தவர்களை கொண்டாடி மறித்து நிறுத்தி எங்கள் வீட்டுக்கு வாருங்கள் என்று சொல்லி இனிமையான பேச்சுக்களை பேசி படுக்கையின் மீது அன்புள்ளவர்கள் போல் நடித்து மணத்தையும் பசுமையையும் கொண்ட சூதாடு கருவியை உடைய பெண்களுடன் நான் ஆசை கொள்ளுதல் தகுமோ? தீத தோதக கஞ் தீத தின் தோதி திமி டூ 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 டுன் டூ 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 டுன் டூடுடுடு டீகு டூகுகம் என்ற ஒலிகளுடன் ஒண்ணிய பேரிகைகளும் முரசங்களும் பேரொலி செய்ய, ஆதிசேஷனும் மேருமலையும் சூரனும் தாரகாசுரனும் வீழ்ந்திட, ஏழு மலைகளும் தூள் தூளாகி ஆட, தேவர்கள் ஜே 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 என்று ஆட, விளங்கி நின்று கூத்தாடிச் செலுத்திய நெருப்பு போன்ற வேற்படையை உடையவனே. தந்தையாகிய சிவபெருமான் காதில் அங்கே ஓதிய சிங்காரமான ஆறு திருமுகங்களும் தோள்களும் 12ம் பூரிக்க, வழி வழி இன்பம் தரும் சுகத்தைக் கொண்டவளும் அன்பான உள்ளமும் கொண்ட எனது அருமை பதுமை போன்றவளுமாகிய வள்ளி நாயகி என்னும் எங்கள் மாதுடன் மரச்சோலைகளிடையே பட்டாடை சோர அணிந்துள்ள கோக்கப்பட்ட மணிவடங்கள் சப்தித்து ஆடச் சேர்க்கை இன்பம் துய்த்து செழிப்புடன் வளர்ந்த தென்னைகள் வான் அளாவி ஓங்கும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் தம்பிரானே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.